தற்பொழுது வெளியாகிருக்கும் அண்மை செய்தி, operation sindoor பெயரில் பயங்கரவாத முகாம்கள் மீது இந்தியா தாக்குதல் நடத்திய நிலையில் மேற்கு வங்கத்தில் தற்போது போர் பாதுகாப்பு ஒத்திகை நடைபெற்று வருவதாக அண்மை தகவல் வெளியாகியிருக்கிறது. operation sindoor பெயரில் பயங்கரவாத முகாம்கள் மீது இந்தியா தாக்குதல் நடத்திய நிலையில் மேற்கு வங்கத்தில் போர் பாதுகாப்பு ஒத்திகை நடைபெறுவதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. மேற்கு வங்கம் சிலிகுரியில் உள்ள பள்ளியில் போர் பாதுகாப்பு ஒத்திகை தற்போது நடைபெற்று வருகிறது. அண்மை செய்தியில் நாம் பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் ஜெயிலானி இணைகிறார். ஜெயிலானி, விவரங்களை வழங்கலாம்.
மாலதி, கடந்த ஏப்ரல் 22ஆம் தேதி பகல்காம் பகுதியில் பயங்கரவாதிகள் தாக்குதல் என்பதனை நிகழ்த்தினார்கள். இதில் அப்பாவி மக்கள் 25 நபர்கள், இந்திய மக்களும் ஒரு நேபாளி மக்கள் உட்பட 26 நபர்கள் கொல்லப்பட்டார்கள். இது ஒட்டுமொத்தமாக இந்திய மக்களிடத்திலே பெரும் துயராக இருந்தது. இந்த நிலையில் அதற்கு பதிலடி அளிக்கும் விதமாக நேற்று நள்ளிரவு 1:05 மணி முதலாக சிந்தூர் என்ற ஆபரேஷனை இந்திய ராணுவம் மேற்கொண்டது. குறிப்பாக முப்படைகளும் சேர்ந்து மேற்கொண்ட இந்த தாக்குதலில் 9 முகாம்கள் என்பது அழிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இன்றைய தினம் இது தொடர்பான பத்திரிகையாளர் சந்திப்பில் ராணுவத்தின் தரப்பில் மத்திய அரசு தரப்பில் தெரிவிக்கக்கூடிய கருத்து என்பது 21 முகாம்களை பட்டியலிட்டிருந்தார்கள். அந்த 21 முகாம்களில் 9 முகாம்கள் முழுவதுமாக அழித்தொழிக்கப்பட்டிருக்கிறது. இந்நிலையில் ஏற்கனவே கடந்த 2 தினங்களுக்கு முன்பாக மத்திய உள்துறை அமைச்சகம் சார்பில் இன்றைய தினம் நாடு முழுவதிலும் இருக்கக்கூடிய அனைத்து மாநிலங்களிலும் யூனியன் பிரதேசங்களிலும் போர் ஒத்திகை தொடர்பான அந்த நிகழ்ச்சியை நடத்தி பொதுமக்களுக்கு இது தொடர்பான விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்பதாக அறிவுறுத்தியிருந்தார்கள். அது தொடர்பான நிகழ்வு இன்றைய தினம் நடைபெற இருக்கிறது. குறிப்பாக தமிழகத்தை பொறுத்தவரை இன்று தமிழகத்தில் 2 இடங்களில் இந்த போர் ஒத்திகை என்பது நடத்துவதற்காக திட்டமிட்டிருக்கிறார்கள். குறிப்பாக கல்பாக்கத்தில் இருக்கக்கூடிய அணுமின் நிலையத்திலும் சென்னை போர் துறைமுகத்திலும் இந்த போர் ஒத்திகை நிகழ்ச்சி என்பது நடத்துவதற்கு திட்டமிட்டிருக்கிறார்கள். அதற்கான ஆயத்த பணிகள் என்பதும் ஒரு புறத்தில் நடந்து வருகிறது. குறிப்பாக இன்று மாலை 4 மணியிலிருந்து 4:30 மணி அளவிற்காக இந்த ஒத்திகை நிகழ்வு என்பது நடத்த இருக்கிறார்கள். இந்த நிலையில் இந்தியா முழுவதும் இன்றைய தினம் இந்த போர் ஒத்திகை நிகழ்வானது நடைபெற்று வருகிறது. குறிப்பாக இன்று காலை லக்னோவில் இந்த போர் ஒத்திகை நிகழ்வு என்பது பள்ளி மாணவர்களிடத்தில் எடுத்துரைக்கப்பட்டது. தற்போது அதே போன்று வங்கதேச பகுதியிலும் தற்போது இந்த மேற்கு வங்காளம் பகுதியிலும் இந்த போர் ஒத்திகை நிகழ்வு என்பது தற்போது நடத்தப்பட்டிருக்கிறது. அந்த நிகழ்வுகளும் அந்த காட்சிகளும் நம்மால் பார்க்க முடிகிறது. குறிப்பாக 50 ஆண்டுகளுக்கு முன்பாக குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால் 1971ஆம் ஆண்டு இந்தியா பாகிஸ்தானுக்கு இடையிலான போரின் போது இந்த போர் ஒத்திகை நிகழ்வு என்பது கடைசியாக நடத்தப்பட்டது. அதற்கு பிறகாக பல ஆண்டுகளாக இந்த போர் ஒத்திகை நிகழ்ச்சி என்பது நடைபெறாமல் இருந்த சூழ்நிலையில் தற்போது இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான இந்த பிரச்சனை என்பது கடந்த ஏப்ரல் 22ஆம் தேதியிலிருந்து தொடர்ந்து இந்த பஹல்காம் தாக்குதலுக்கு பிறகாக கடுமையாக இருக்கிறது. இதன் காரணமாக மத்திய உள்துறை அமைச்சகம் அனைத்து மாநிலங்களிலும் இந்த போர் ஒத்திகை நிகழ்ச்சி என்பதனை நடத்த வேண்டும் என்பதாக அறிவுறுத்தியிருந்தது. அதன் அடிப்படையிலேயே 54 ஆண்டுகள் கழித்து தற்போது போர் ஒத்திகை நிகழ்வு என்பது தமிழகம் முழுவதும், இந்தியா முழுவதிலும் இருக்கக்கூடிய அனைத்து மாநிலங்களிலும் யூனியன் பிரதேசங்களிலும் நடத்துவதற்கு திட்டமிட்டிருக்கிறார்கள். குறிப்பாக இந்த போர் ஒத்திகை நிகழ்வில் வான்வழி வழியாகவும் தரை வழியாகவும் தாக்குதல்கள் நிகழ்த்தப்பட்டால் மக்கள் எப்படி அதை அறிந்து கொள்வது, அந்த நேரங்களில் தங்களை எப்படி தற்காத்துக் கொள்வது உள்ளிட்ட பல்வேறு வழிமுறைகளும் சுட்டிக்காட்டப்படும். குறிப்பாக இதற்கு முன்பாக 54 ஆண்டுகளுக்கு முன்பாகவே இந்த நிகழ்வு என்பது நடைபெற்றிருக்கிறது. தற்போதுள்ள மக்களுக்கு இந்த போர் குறித்தான எந்தவித தகவலும் தெரிவிக்கப்படாமல் இருக்கும். எனவே முழுவதுமாக அவர்கள் அறிந்து கொள்ளும் வகையில் தற்போது இந்த இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து மாநிலங்களிலும் இந்த போர் ஒத்திகை நிகழ்வு என்பது நடத்துவதற்காக திட்டமிடப்பட்டு அனைத்து மாநிலங்களிலும் நடைபெற்று வருகிறது. அந்த அடிப்படையிலேயே தற்போது பள்ளி மாணவர்களுக்கு இந்த போர் ஒத்திகை தொடர்பான அந்த விழிப்புணர்வை ராணுவ அதிகாரிகள் வழங்கி வருகிறார்கள். மேற்கு வங்கத்தில் வழங்கக்கூடிய இந்த ஒத்திகை நிகழ்வுக்கான அந்த காட்சிகள் என்பதும் நம்மால் பார்க்க முடிகிறது. குறிப்பாக போரின் போது போர் நடக்கக்கூடிய பகுதிகளில் முழுவதுமாக மின்தடை என்பது செய்யப்படும். அதே போன்று வான்வழி தாக்குதலோ அல்லது போர் என்பது தொடங்கிவிட்டாலோ அந்த பகுதிகளில் சைரன் ஒலி என்பது எழுப்பப்படும். அந்த சைரன் ஒலி எழுப்பப்பட்டால் அங்கு போர் என்பது தொடங்கியிருக்கிறது என்பதாக மக்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதாகவும் அறிவுறுத்தப்படுகிறது. இது போன்ற தகவல்கள் அனைத்தும் இந்த ஒத்திகை நிகழ்ச்சியில் தெரிவிக்கப்படும். அதே போன்று இந்த சைரன் ஒலி ஒலித்துவிட்டால் உடனடியாக பொதுமக்கள் தங்களது உயிர்களை தற்காத்துக் கொள்வதற்காக உடனடியாக அங்கிருந்து நகர்ந்து செல்ல வேண்டும். குறிப்பாக வெளிப்பகுதியில் இருந்தால் உடனடியாக அவர்கள் தரையை பார்த்து படுத்துக் கொள்ள வேண்டும் என்பதாகவும் அறிவுறுத்தப்படுகிறது. இது போன்ற அனைத்து ஒத்திகை நிகழ்வுகளும் இன்றைய தினம் செய்து காண்பிக்கப்படுகிறது. அதே போன்று போர் என்றாலே பதட்டமான சூழல் என்பது நிலவக்கூடும். எனவே இந்த சைரன் சத்தத்தையோ அல்லது போர் என்ற அறிவிப்புகள் வெளிவரும் போதோ மக்கள் பதட்டமடையக்கூடும். எனவே அவர்கள் அனைவரும் அவர்களது குடும்பத்தினரை நோக்கி, குடும்ப உறுப்பினர்கள் இருக்கக்கூடிய பகுதிகளை நோக்கி ஒரே நேரத்தில் பயணிக்கக்கூடும். இதனால் விபத்துக்கள் நேரிடுவதற்கான சூழல்களும் இருக்கிறது. எனவே அவற்றை எவ்வாறு தற்காத்துக் கொள்வது உள்ளிட்ட அனைத்து விதமான ஒத்திகை நிகழ்வுகளும் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய நிகழ்ச்சிகளும் இன்றைய தினம் நடைபெற இருக்கிறது. அந்த நிகழ்ச்சிகளை இன்றைய தினம் இந்தியா முழுவதிலும் இருக்கக்கூடிய அனைத்து மாநிலங்களிலும் நடைபெற்று வருகிறது. குறிப்பாக காலைய தினம் லக்னோவில் நடைபெற்றது, தற்போது மேற்கு வங்கத்தில் நடைபெற்று வந்தது. அதற்கு அடுத்தபடியாக தமிழகத்தில் இன்று மாலை 4 மணியிலிருந்து 4:30 மணி அளவிற்காக நடைபெற இருக்கிறது. இது போன்று இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மாநிலங்களிலும் சுமார் 259க்கும் மேற்பட்ட இடங்களில் இன்றைய தினம் இந்த போர் ஒத்திகை நிகழ்ச்சி என்பது 54 ஆண்டுகளுக்கு பிறகாக நடைபெற இருக்கிறது. குறிப்பாக இந்த போர் நேரத்தில் மின்தடை ஏற்படுவது, மொபைல் சிக்னல்கள் இல்லாமல் இருப்பது உள்ளிட்ட பல்வேறு அம்சங்கள் என்பது இடம்பெறும். எனவே அது தொடர்பான விழிப்புணர்வுகளையும் மக்கள் அறிந்து கொள்ளும் வகையிலாக இந்த ஒத்திகை நிகழ்ச்சி என்பது நடத்தப்பட்டு வருகிறது. மாலதி.
மேற்கு வங்கம் சிலிகுரியில் தற்போது துவங்கியிருக்கும் போர் பாதுகாப்பு ஒத்திகை குறித்தான கூடுதல் விவரங்களோடு இணைந்தமைக்கு நன்றி ஜெயலானி.